காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ். பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திலங்கிய தரப்பாக்கம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொது சுகாதாரம், ஊராட்சியின் வளர்ச்சி, மகளிர் மேம்பாடு, வரவு செலவு நிதி அறிக்கை போன்ற மக்களின் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய விவாதங்கள் நடைபெற்றது. மக்களின் தேவைகளுக்கும் கோரிக்கைகளுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் பதிலளித்தார். நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு ஒன்றிய குழு உறுப்பினர் அன்னம்மாள் மோகன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சோனியா விநாயகம் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்தவர்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருந்து பார்வையாளராக ரவி அவர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தங்களது ஊராட்சியில் தங்கமலர், தங்க சுரங்கம், தங்க நிலா குழுவை சார்ந்த சிறந்த மக்கள் சேவையில் ஈடுபட்ட வெண்ணிலா ரமாதேவி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மேலும் ஊராட்சியில் நல்ல முறையில் தூய்மை செய்யும் பணியாளர்கள் அனைவருக்கும் கேடயம் வழங்கி சால்வை அணிவித்து தலைவர் கௌரவப்படுத்தினார். அடுத்ததாக சிறந்த முறையில் செயலாற்றி வரும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் சரோஜா குப்பன், காமாட்சி விஜயன் மற்றும் எஸ். மணி இவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அடுத்ததாக 10 ஆண்டுகளாக எந்தவித பலனும் இன்றி சுகாதார ஊக்குனராக பணியாற்றி வரும் ரோமிலா அவர்களுக்கு நினைவு பரிசும் சால்வை அணிவித்தும் கௌரவிக்கப்பட்டார். மேலும் குழந்தை திருமணம் மற்றும் பெண்களுக்கான குற்றங்கள் தொடர்பாக விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை ஊராட்சி நிர்வாகம் சிறப்பான முறையில் செய்து இருந்தது. இதன்பின் மாங்காடு பகுதியை சார்ந்த 3 திருநங்கைகள் தலைவர் எஸ். பாண்டியனிடம் எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது உதவி செய்யுமாறு நீண்ட காலமாக கூறினார்கள். இதனால் தலைவர் தனது சொந்த செலவில் 27,000 ரூபாய் மதிப்பில் அவர்களுக்கு கறவை பசுவை வழங்கி உதவியது குறிப்பிடத்தக்கது.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் எனவும், பெண் சிசு கொலை மற்றும் தற்கொலை போன்ற நிகழ்வுகளை தடுப்பேன் என்றும், குழந்தை திருமணத்திற்கு எதிராக பாடுபடுவேன் எனவும், ஒரு மனசாட்சியுள்ள குடிமகனாக எவ்வித பாலின வேறுபாடின்றி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் நிலவும் வலிமையான தமிழ்நாட்டை உருவாக்க பாடுபடுவோம் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
உறுதுணையாக இருப்பேன் எனவும், பெண் சிசு கொலை மற்றும் கருக்கொலை போன்ற நிகழ்வுகளை தடுப்பேன் எனவும், குழந்தை திருமணத்திற்கு எதிராக பாடுபடுவேன் எனவும், ஒரு மனசாட்சி உள்ள குடிமகனாக எவ்வித பாலின வேறுபாடின்றி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் நிலவும் வலிமையான தமிழ்நாட்டை உருவாக்க பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி.